கன்னியாகுமரி பாராளுமன்ற தொகுதி மற்றும் விளவங்கோடு சட்டசபை தொகுதிக்கான இடைத்தேர்தலில் வாக்காளர்களின் பெயர் மற்றும் சின்னங்கள் அடங்கிய காகிதம் விவிபேட் இயந்திரத்தில் பொருத்தும் பணி பெல் இன்ஜினியர்கள் முன்னிலையில் இன்று மாலை தொடங்கியது. கன்னியாகுமரி பாராளுமன்ற தொகுதி மற்றும் விளவங்கோடு சட்டமன்ற தொகுதிக்கு இடைத்தேர்தல் வருகிற 19ஆம் தேதி நடக்கிறது. கன்னியாகுமரி பாராளுமன்ற தொகுதியில் 22 வேட்பாளர்கள் களத்தில் உள்ளதால் 2 மின்னணு இயந்திரங்களும் விளவங்கோடு தொகுதி இடைத்தேர்தலில் தலா ஒரு மின்னணு இயந்திரமும் பொருத்தப்படுகிறது. தேர்தலில் பயன்படுத்தப்படும் மின்னணு இயந்திரங்கள் சட்டமன்ற தொகுதி வாரியாக ஒதுக்கீடு செய்யப்பட்டது. இதனைத் தொடர்ந்து வாக்குச்சாவடி வாரியாகவும் ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது. தற்பொழுது தாலுகா அலுவலகங்களில் மின்னணு இயந்திரங்கள் பாதுகாப்பாக வைக்கப்பட்டுள்ளது. மின்னணு இயந்திரங்கள் வைக்கப்பட்டுள்ள அறைக்கு துப்பாக்கி ஏந்திய போலீஸ் பாதுகாப்பு போடப்பட்டுள்ளது. இயந்திரங்களில் பெயர் மற்றும் சின்னங்கள் பொருத்துவதற்காக அச்சிடப்பட்ட தாள்கள் அந்தந்த தாலுகா அலுவலகங்களில் பாதுகாப்பாக வைக்கப்பட்டுள்ளது. பெல் இன்ஜினியர்கள் முன்னிலையில் வேட்பாளர்கள் பெயர், சின்னங்கள் அடங்கிய காகிதம் பொருத்தும் பணிகள் இன்று மாலை தொடங்கியது. நாகர்கோவிலில் அகஸ்தீஸ்வரம் தாலுகா அலுவலகத்தில் இந்த பணியில் ஏராளமான தேர்தல் அதிகாரிகள் கலந்து கொண்டனர்.